போச்சம்பள்ளி மாரத்தான் போட்டிக்கான டி-ஷர்ட் வெளியீடு விழா குழுவினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளியில் வருகின்ற பதினான்காம் தேதி முதன் முறையாக மாரத்தான் போட்டி நடைபெற உள்ள நிலையில் போச்சம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த சமூக ஆர்வலர்கள் ஒன்றிணைந்து காடுகளை காக்கும் பொருட்டும் போச்சம்பள்ளி மக்களின் ஆரோக்கியத்தை பேணி காக்கும் பொருட்டு மாரத்தான் போட்டி அறிவித்துள்ளனர். இதில் இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரம், பத்து கிலோமீட்டர் தூரம் மற்றும் ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஆகிய தூரங்களுக்கான போட்டி நடைபெற இருக்கிறது. பள்ளி மாணவர்கள் முதல் பொதுமக்கள் வரை பலர் இந்நிகழ்வில் ஆர்வத்துடன் கலந்து கொள்ள முன்பதிவு செய்து வருகின்றனர். இந்நிலையில் போச்சம்பள்ளி மாரத்தான் போட்டிக்கான டி-ஷர்ட் அறிமுக விழா போச்சம்பள்ளியில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்றது. போட்டியை நடத்தும் விழா குழு உறுப்பினர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருந்தனர். அப்போது பேசிய விழா குழுவின் உறுப்பினர் ஜெய் அவர்கள், மாரத்தான் போட்டியில் பங்கேற்கும் அனைவருக்கும் டி-ஷர்ட், ஹெல்த் ட்ரிங்க், உணவு உட்பட அனைத்தும் வழங்கப்பட உள்ளது. அதற்கான டி-ஷர்ட் அறிமுக விழா இன்று நடைபெற்றது என தெரிவித்தார்.